பிப்ரவரி 8, ஈரோடு 2025 தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றுவது யார்? ஈரோடு கிழக்கு தொகுதியில் இன்று வாக்கு எண்ணிக்கை காலை 11 மணிக்கு முன்னணி நிலவரம் தெரிய வரும். மும்பை 5 ஆண்டுகளுக்கு பிறகு வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 6.25% குறைப்பு. வீடு வாகன கடன்களின் வட்டி குறையும். கும்பமேளாவில் 40 கோடி பேர் புனித நீராடல். உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நடைபெற்று வரும் மகா கும்ப மேளாவில் இதுவரை 40 கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடி உள்ளனர். நேற்று திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்காக குவிந்திருந்த கூட்டத்தில் ஒரு பகுதியினரை படத்தில் காணலாம். புதுடெல்லி, பிப்ரவரி 8, 2025 தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். தமிழக அரசு வழக்கு. மசோதாக்களை நிறுத்தி வைத்தாலே அது நிராகரிப்பது ஆகும். சுப்ரீம் கோர்ட்டில் கவர்னர் தரப்பு வாதம். புதுடெல்லி 5 மாதங்களில் 39 லட்சம் பேர் சேர்ப்பு. மராட்டிய வாக்காளர் பட்டியல் தயாரிப்பில் முறைகேடு, ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பிரேசிலியா குடியிருப்பு பகுதியில் விழுந்த குட்டி விமானம், 2 பயணிகள் சாவு. புதுடெல்லி புதிய வருமான வரி மசோதாவுக்கு மத்திய மந்திரி சபை ஒப்புதல். நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரம் தாக்கல். சென்னை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு ரூபாய் 528 கோடி நிதி விடுவிப்பு. சென்னை தமிழக மீனவர்கள் கைது விவகாரத்தில் மத்திய அரசு பாராமுகமாகவே இருக்கிறது, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு.